சவுதியில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு இமாம் தன்னுடைய பிரசங்கத்தில், சவுதியை சேர்ந்த ஒரு இமாம், ஒரு ஹதீப், இந்த தர்மத்துடைய தாற்பயத்தை சொல்லும் பொழுது ஒரு சம்பவத்தை, ஒரு கிஸ்ஸாவை கூறியிருக்கிறார். சகோதரர்களே, ஒரு மகன், ஒரு வாலிபர் தன்னுடைய காரியாலயத்தில் இருக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு போன் கால் வருகின்றது. உங்களுடைய தாய் ரொம்ப சீரியஸாக நோய்வாய்ப்பட்டு ரொம்ப வருத்தமாக வைத்தியசாலையில் அதாவது கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு துக்கமான செய்தி அவருக்கு வந்த உடனே அவருடைய தாய், தாய் என்றால் அதற்கு பின்னால் தான் மற்றவர்கள் எல்லாம், அந்த தாயுடைய அன்பு, தாயுடைய பாசம், அது வேறொரு தலைப்பு. உடனே என்ன செய்தார்? தன்னுடைய வாகனத்தை எடுத்து காரியாலயத்திலிருந்து, ஆபீஸிலிருந்து தாயை பார்ப்பதற்காக வேண்டி வெளியானார். வெளியாகும் பொழுது அவர் ஒரு பெட்ரோல் ஷெட், பெட்ரோல் அடிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. உடனே அந்த பெட்ரோல் ஷெட்டில் காரை நிறுத்தாட்டி பெட்ரோல் அடித்துக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டு பூனை குட்டிகள், இரண்டு அல்லது மூன்று, அவர் இவ்வாறு சொல்லனார், பூனைக்குட்டிகள் பசியின் மூலமாக அங்கும் இங்கும் தடமாறிக் கொண்டிருந்தது. இந்த காட்சியை கண்ட இந்த வாலிபர் உடனே பக்கத்தில் இருந்த அந்த மார்க்கெட்டுக்கு சென்று பூனைக்கு தேவையான உணவுப் பொருள்களை வாங்கி கொண்டு வந்து அந்த பூனைகளுக்கு உண்ண கொடுத்தார், தர்மம் செய்தார். சகோதரர்களே, மனிதர்களுக்கு அல்ல, உறவுகளுக்கு அல்ல, வாய் பேச முடியாத சாதாரண அல்லாஹுடைய படைப்புகளில் ஆகிய பூனை குட்டிகளுக்கு அந்த உணவை தர்மமாக கொடுத்தார், சதகாவாக செய்தார், வயிறை நிரப்பினார். திரும்ப பெட்ரோலை அடித்துவிட்டு தன்னுடைய வாகனத்தை எடுத்து வைத்தியசாலைக்கு சென்றார். அங்கு போய் பார்த்த நேரத்தில் அந்த ஐசியூவில் உம்மா, தன்னுடைய தாய் இருக்கவில்லை. இவருடைய எண்ணத்தில் வந்தது, தாய் இறந்து விட்டாலோ என்று எண்ணி ஒரு வைத்தியரை சந்தித்து என்னுடைய தாயுடைய நிலைமை என்ன, இப்பொழுது நிலைமை என்ன என்று கேட்ட பொழுது அவருக்கு சொல்லப்பட்டது, உங்களுடைய தாய் ஐசியூவிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டு நார்மல் வார்டில் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறாள், இப்ப மாஷா அல்லாஹ் ஓகே, ஒரு அளவு குணமாகி இருக்கிறாள் என்ற செய்தி சொன்ன உடனே சந்தோஷம் அடைந்தாரு.
தாயிடத்தில் போனாரு. தாயிடத்தில் கேட்டாரு, தாய் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறீர்களா? அந்த தாய் ஒரு விடயத்தை சொன்னார். மகனே, நான் ஐசியூவில் இருக்கும் பொழுது என்னை அறியாமல் உறக்கம் போய் எனக்கு ஒரு கனவு வந்தது. ஒரு கனவை நான் கண்டேன். அந்த கனவில் இரண்டு பூனை குட்டிகள் இரண்டு கைகளை உயர்த்தி என்னுடைய ஆஃபியத்துக்காக வேண்டி, ஆரோக்கியத்துக்காக வேண்டி துஆ செய்ததை நான் கண்டேன் என்று சொன்னார். சகோதரர்களே, அந்த தாயுடைய பதிலை கேட்டு இந்த வாலிபர் அழ ஆரம்பித்தார். அவர் செய்த தர்மம் ஒரு நோயாளியை சுகப்படுத்தியது, தன்னுடைய தாயை சுகப்படுத்தியது. எனவே சகோதரர்களே, எங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டுமா? எங்களுடைய நோயாளிகளுடைய நோய்களை, அவர்களை நோய்களை விட்டும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டுமா? மிகப்பெரிய ஒரு அமல்தான் தர்மம், சதகா.